அதுக்கு தான் சொல்கிறது, ஊர் வாயில் வந்து ஒன்றா உழக்கூடாது. காலையிலே வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம். ஆனால் பரவாயில்ல, சூர்யா தப்பிச்சிட்டா. அதாவது மழை பெஞ்சு ஏற்கனவே பூரா ஈரமாக கிடக்கு ஏரியாவே. இதில் வந்து போய் மோட்ரு போடுறேன்னு சொல்லி மோட்ரு போட போய் காலில் செருப்பும் போடாமல் அடித்து தூக்கி விட்டு காரோடு போய் அங்கே போய் பொத்துன்னு உளுந்து, நான் உள்ளுக்குள்ளே குளிச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா கரண்ட்டு டொப்புன்னு டிரான்ஸ்ஃபார்மர் வெடித்த மாதிரி ஒரு சவுண்டு. என்னான்னு பார்த்தா மீட்ரு பாக்ஸில் பீஸ் கட்டை தெரிச்சு இவளை அடித்து தூக்கி விட்டு இவ போய் அங்கே ரோட்டில் உளுந்து, இந்த பக்கம் ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைய கூட்டு போன ஒருத்தர் பார்த்து ஆளை உழுப்பி விட்டு உளுந்து மயங்கி அப்படியே உளுந்துட்டா. ஆளே மூச்சு பேச்சே இல்லை. மயங்கி உளுந்தவளை போட்டு உழுப்பி விட்டு எந்திரிமா எந்திரிமா எந்திரிமான்னு சொல்லி பார்த்தா எழுப்பி விட்டு பார்க்குறான், கரண்ட்டு ஷாக் அடித்து ரோட்டில் கிடக்குறான். நான் என்னடா கரண்ட்டு போயிருச்சு, என்ன டம்முன்னு எங்கிட்ட டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சார் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்து பார்க்குறேன், கரண்ட் இல்லை. வெளியே பார்த்தா ஒரே குய்யோ முய்யோன்னு ஒரே சவுண்டு. என்னன்னு பார்த்தா இவ அடித்து தூக்கி போட்டு இங்கே கிடக்குறான். அதுக்கப்புறம் இப்போ தண்ணி தெளித்து உட்கார வச்சு இந்த கையில் போட்டிருந்த மோதிரம் இல்லை, நான் சொல்கிறேன் மழை நேரத்தில் ஏற்கனவே பூரா காலையிலேருந்து மழை 6 மணிலேருந்து ஏரியாவே ஒரே நச நசன்னு ஈரமாக கிடக்கு. அதில் போய் மோட்ரு ப்ளக்கை போய் டச் பண்ணலாமா? டச் பண்ணது ஏற்கனவே உனக்கு ஏகப்பட்ட கந்திஷ்டி, ஊர்வாயில் பூரா உளுந்து எல்லாம் உன்னைய போட்டு கருக்கி, நேற்று அவள் உட்காந்துக்கிட்டு அவள் சுமி உட்காந்துக்கிட்டு அழு அழுன்னு அழுது, நல்லா இருக்க மாட்டா இவ, நாசமாக போயிடுவா அப்படி இப்படின்னு சொல்லி சாபம் விட்டு ஏகப்பட்ட பேர் வந்து இவளை வந்து வசமாறி இப்போ பொழிஞ்சு இவளை வந்து நீ நல்லா இருப்பியா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டு, ஏன்னா இது நடந்த சம்பவம் என்னங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இவ அவள் வீட்டுக்கு போனால் அவள் இங்கே வந்தால் இதோட முடிஞ்சு போச்சு. இதை வந்து நம்ம சிஎஸ்ஆர் போட்டோம். சிஎஸ்ஆர் வந்து எஃப்ஐஆராக மாறினது அது சந்தர்ப்ப சூழ்நிலை, காலத்தின் கட்டாயம். இதில் நம்ம போய் வந்து எதுலேயுமே வந்து தீவிரமாக இறங்கலை. அவங்களா அந்த விஷயத்தை வந்து தீவிரப்படுத்தி விட்டாங்க. நியூஸ் சேனலில் வந்தவுடனே அந்த விஷயம் வந்து காட்டு தீ மாதிரி பரவுச்சு. அதனால் வந்து அவங்க காவல்துறை என்ன நடவடிக்கையோ அதை அவங்க கடமையை செஞ்சாங்க, எடுத்தாங்க. இதில் வந்து என்னைய குற்றம் சொல்கிறதுக்கோ, இப்போ ரொம்ப பேர் என்ன நினைப்பாங்க நான் சொல்லவா, அந்த சாக்கு உனக்கு அடிச்சிருக்கணும்டா, நீ வந்து இருக்கிறதுக்கு பேசாமல் நீ சாக்கு அடிச்ச நேரம் போய் பாடையில் ஏறி இருக்கணும், கபர்ஸ்தான் குழிக்குள்ளே போய் நீ படுத்திருக்கணும். ஏதோ இந்த பாருங்க போனே ஆடுது காற்றுக்கு, இல்லை நீ போய் படுத்திருக்கணும், உனக்கு வந்து நீ தப்புச்சிட்ட, சுமியோட சாபமும் சுமியோட கண்ணீரும் உன்னை சும்மா விடுமா அப்படின்னு சொல்லி இப்போ என்னையே தான் கரிச்சு கொட்டிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை ரெண்டு பேரும் ஒட்டுக்க போய் கரண்ட் பாக்ஸில் கையை விட்டுருக்க வேண்டியதானே, ரெண்டு பேரையும் அடித்து தூக்கி ஏதோ நாட்டுக்கு ரெண்டு இது மிச்சம் அப்படிங்கிற மாதிரி வந்து போயிருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க. இவங்க நிறைய பேர் அப்படி தான் நினச்சி அவங்க என்ன ஓட்டாதான் அங்கே கக்ஸுக்குள்ளே இவன் போய் குளிச்சுக்கிட்டு இருக்க நேரம் இவன் போய் கரண்டை இவங்க அடித்த ஜோத்துக்கு அங்கே வந்து உள்ளக்குள்ளே ஏதாவது ஒரு வயரில் ஃபயரிங் ஆகி இவனும் மண்டையை போட்டிருந்தா சாக்கடிச்சு அப்படியே நான் எப்படி குளிப்பேன்னு தெரியும்ல, நான் அப்படி தான் குளிப்பேன், சரியா? அப்போ அப்படியே இப்போ டெட் பாடி மாதிரி இந்த ஒரு படத்தில் கொடையோட மின்னல் தாக்கி ஒருத்தர் படுத்து கிடப்பார் பாரு, இப்படி அதே மாதிரி நானும் படுத்து கிடப்பேன். ஒரு விவேக் அண்ணன் காமெடி வரும், அதை மாதிரி நானும் படுத்து கிடப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. நல்ல வேளை ஆண்டவன் காப்பாற்றினேன். ஏதோ வந்து அந்த சுமி செஞ்ச புண்ணியமாக, தாலி பாக்கியமாக, இல்லை சூர்யா செஞ்ச அந்த கடவுள் பக்தியாக எங்கள் ரெண்டு பேர் உசுரும் காப்பாற்றப்பட்டிருக்கு. நான் என்ன சொல்கிறேன், நான் காமெடிக்கு பேசலை, தயவுசெய்து என்னை சீரியஸ் கேரக்டராக நினைங்க. எல்லாரும் என்னை காமெடி பீஸாகவே பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. நானும் அப்பப்போ வில்லத்தனம் பண்ணுவேன். நான் வில்லத்தனமே பண்ணலை ஆக்சுவலாக, இன்னும் ஆரம்பிக்கலை. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே இவ்வளவு தூரமா எப்போ யார் போட்டாங்கன்னு சொல்லித்தான் நியூஸு. என்னைய கொஞ்ச நேரமாவது ஃபோனில் பேச விட்டீங்களாடா? ஒரு 10 நிமிஷம்தான் உக்காந்தேன். உட்காந்தவனை கழுவி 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 ஊற்றி Sumi army, justice for Sumi, அப்புறம் வந்து சூர்யாவோட எதிரிகள் எல்லாம் குரூப்பாக படையெடுத்துட்டாங்க. இவ்வளவு ஐடிக்காரங்க எங்கே இருந்தாங்கன்னு எனக்கே தெரியல. பூரா வர்றாங்க பேக் ஐடியில் குரங்கு பொம்மை, இந்த பப்பு சிக்கா 2.0 3.0 4.0ன்னு சொல்லி வரிசையாக படம் எடுக்கிறாங்க. இன்னும் நிறையா பேர் பேரை சொல்ல விரும்பலை, அவ்வளோ பேர் சொன்னால் லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டே இருக்கும். அதனால் என் மேலே யாரும் குற்றம் சொல்லாதீங்க, தயவுசெய்து நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்கள் வாயில் உழுகிறதுனால தான் இவ்வளவும் ஆகுது. இப்போ ரொம்ப பேருக்கு குதூகலமாக இருக்கும், கரண்ட் அடிச்சிருச்சா காலையிலேயே, அதான் பத்தினி சாபம் பலிக்கும், சுமி கண்ணீர் வீணாக போகுமா அப்படின்லாம் வருவாங்க. நான் சொல்கிறது ஒரே வார்த்தை, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். எனக்கு என் பொண்டாட்டியவே ஜெயிலுக்குள்ளே அனுப்பணும், அவள் மேலே எஃப்ஐஆர் போடணும், அவள் கேஸ் பார்க்கணும், வாய்தாவுக்கு போகணும், கோர்ட்டு கேஸுன்னு அலையணும்னு சொல்லி எனக்கு விருப்பம்லாம் கிடையாது. இது சந்தர்ப்ப சூழ்நிலை. கூட வந்த மூக்கு டப்பி முண்டை அவள் பண்ண வேலையினால இவ்வளோ விஷயம் இப்போ காசு திண்டம்தான், எல்லாத்துக்குமே செலவு தான். அதுக்காக வந்து எங்களுக்கு மாத்திரம் செலவு, அவங்களுக்கு வந்து செலவு கிடையாது, அதெல்லாம் கிடையாது. நாங்களும் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த காலையில் எஃப்ஐஆர் காப்பி வாங்கிட்டு போங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது இவளுக்கு கவனக்குறைவு ரொம்ப. காலையிலே எந்திரிச்சு காலையில் 6 மணிக்கெல்லாம் போய் திண்ணமேட்டில் உட்காந்துட்டா, கிணத்து மேட்டில் உட்காந்து அவங்க அம்மாவுக்கு போனை போட்டு நேற்று நடந்த சம்பவத்தை பூரா விளாவரியா, ஏன்னா அந்த அம்மா தான் காலையில் 6 மணிக்கு அமிர்தம்மா முழிக்கும் போல் உட்காந்து ஆத்தாள் மகளும் பேசிக்கிட்டு இருக்காளுங்க, இப்படி இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி புரணி பேசிக்கிட்டு பஞ்சாயத்து பேசிக்கிட்டு இருந்தாளுங்க. சரி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நடக்கிறது நடக்கணும்னு விட்டுட்டேன். அதுக்கடுத்து பார்த்தா ப்ரெஸ்ஸுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தா வக்கீலுக்கு, அப்புறம் வந்து ஸ்டேஷன்லேருந்து அவங்களே கூப்பிட்டாங்க, எஃப்ஐஆர் காப்பி எப்போ வந்து வாங்கிட்டு போறீங்கன்னு சொல்லி அவங்க ஒரு ஃபோனு. ஆக கவனம் பூரா இங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு சிதறிக்கிட்டு இருந்ததுனால போய் மோட்ரு போடுறேன்னு சொல்லிட்டு போய் குப்புற விழுந்துட்டான். சரி நடக்கிறது தான் நடக்கும், ஏதோ ஒரு கெட்டதாக வர்றது என்னமோ சொல்லுவாங்கள்ல, தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எதுலேயோ போய் இதாக வேண்டியவ தப்புச்சிட்டா. சரி இருந்தாலும் நான் வந்து என்னுடைய ப்ராக்டிக்கலான மூளையை வச்சு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், சில விஷயங்கள் கருத்துக்களை நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. நான் சொல்ல போகிறது பூராமே இந்த மூக்கு பிடிக்குதான். உனக்கு இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கே, ஏதாவது ஒரு அடக்கமாக சரி ரைட்டு என்னன்னு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம். இன்னும் அடுத்தடுத்து இன்னும் ஒரு கேஸும் போட்டு வச்சுருக்கா. இன்னும் ஒரு இந்த குடுக்கல் வாங்கல் பிரச்சனையிலையும் சைபர் கிரைமில் வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்கா. அந்த கேஸ் விஷயமாகவும் விசாரிப்பாங்க, அதுக்கு கூப்பிடுவாங்க. இன்னும் காலைல ஒரு 11 மணிக்கு மேலே கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மூக்குப்பொடியவும் மூக்குப்பொடியோடைய வீட்டுக்காரரையும் அதை அவங்க டீல் பண்ணிக்கிறட்டும். எல்லா விஷயத்துக்குமே வந்து எதுலேயுமே என் பேரை நான் கொடுக்கல. எல்லா நடவடிக்கையுமே வந்து சுப்புலட்சுமி என்ற சூர்யா தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் இதில் வந்து என்னுடைய பங்களிப்பு எதுவுமே கிடையாது. நான் வந்து ஒரு நடுநிலையாளராக தான் இருந்து வேடிக்கை பார்க்குறேன். யாராக இருந்தால் என்ன, என் பொண்டாட்டியாக இருந்தால் என்ன, இல்லை வந்தவளாக இருந்தால் என்ன, வாச்சவளாக இருந்தால் என்ன, என்ன நடக்குதுன்னு சொல்லி வேடிக்கை பார்ப்போம்னு சொல்லி நான் பாட்டுக்கு உங்களை மாதிரி தான் ஆடியன்ஸாக இருக்கேன். நான் சில விஷயங்களை சொன்னேன், இப்படிலாம் வேணாப்பா விட்டுருவோம் அப்படின்றதுக்கு இவ ஒரே பிடிவாதமாக இருக்கா. பிடாரி மேலே சத்தியமாக சொல்லிட்டேன், நான் இனிமேல் அதை விட போகிறது இல்லைன்டா. சரி ரைட்டு. அது எதனாலன்னா இப்போ கூட காலையில் கூட பேசும்போது சொல்கிறா சூர்யா, இவ கூட பரவாயில்லைங்க, இந்த சுமிங்கிறவ கூட அடங்கிட்டாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவளை கூட நான் வந்து ஏதாவது எனக்கு அவள் மேலே வன்மமோ கோபமோ இல்லை பகையோ எதுவுமே கிடையாது. ஏதோ அவள் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு என்னைய திட்டுறா, ஏனா முண்டா ஆனா முண்டா அப்படிங்கிறா. நான் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு அவளை வந்து பாருன்னு சொல்லி ஒரு அப்புறம்க்கு பிறந்தவளாக இருந்தான்னு சொன்னதும் தப்பு தான். ஆக இது எங்கள் விஷயம், நம்ம விஷயம், நம்மளுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். இவ நேற்று நைட்டு முதற்கொண்டு ஒரு செருப்பு கடையில் போய் வீடியோ போட்டு இந்த செருப்பால் அடித்தா இந்த செருப்பு வந்து ஒரு அறை விட்டா கண்ணன் தாங்குமா தாங்காதான்னு சொல்லி வீடியோ போட்டு வச்சிருக்கா ஷார்ட்ஸு. அப்போ இன்னும் இவ அடங்கலையா? அப்புறம் ஒரு ஷார்ட்ஸில் என் கண்ணில் பயம் தெரியுதா அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கா. அப்போ இவ என்ன அடங்குவாளா அடங்க மாட்டாளா? அப்போ இவளை நான் சும்மா விடுவேனா? இவளை மாதிரி நான் வந்து 10 மடங்கு ரவுடித்தனம் பண்ணவ நானே வேணான்னு சொல்லி நம்மளுக்குன்னு சொல்லி இப்போ அவள் என்ன நினைக்கிறான்னா, இவளுக்கு இவ வந்து எதுக்கு யோசிக்கிறா சூர்யானா, ஏன் அடங்கி போனான்னா நாளைக்கு இவளுக்கு பிள்ளைகள் இருக்கு, நாளைக்கு அதோடைய எதிர்காலம் இருக்கு. +1 படிக்கிற ஸ்டூடெண்ட்டு அவன் இருக்கான் திலீபன். அங்கிட்டு பார்த்தா கோகுல்நாத், அவன் ஒரு 6வது படிக்கிற ஒரு சின்ன பையன், அரை டவுசர் போட்ட பையன். ஆக ரெண்டுமே சின்ன சின்ன பயலுக, அவங்களுடைய எதிர்காலம் இருக்குது. நாளைக்கு நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு வீடு வாசலை வாங்கிட்டு ஒரு நகை நகட்டை சேர்த்தோமா, வாழ்க்கையில் செட்டில் ஆனோமா, பேசாமல் அமைதியாக இருப்போம்னு சொல்லி இவ போகிறான். ஆனால் இவளை பகடக்காயா வச்சுக்கிட்டு எதிரிகள் கூட்டம் அடுத்தடுத்து உருவாகுது. இவ வந்து பிள்ளை குட்டிக்காக பார்க்குறா. அவ வந்து நம்மளுக்கு என்ன பிள்ளையா குட்டியா எதுவும் கிடையாது, எதுனாலும் போய் பார்ப்போம், செயலு தானே அப்படின்னு சொல்லி துணிஞ்சிட்டாளா என்னன்னு தெரில. இந்த மூக்குப்பொடி டப்பா எதனால போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இன்னமும் வந்து ஆணவமாக பேசிக்கிட்டு நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன், செருப்பை கழட்டி காட்டுறது, செருப்பு கடையில் போய் வீடியோ போடுறது. ஏன் இந்த நாங்கள் இப்போ செருப்பு கடை விளக்கமாத்து கடை வீடியோலாம் எங்களுக்கு போட தெரியாதா? எதுக்கு தேவையில்லாமல் வம்ப வளர்க்காதீங்க, தேவையில்லாமல் பிரச்சனைகளை விசுரூபாக்காதீங்க, பேசாமல் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் வந்து இந்த மூக்குப்பொடிக்கு ஒரு அண்ணனாக நான் சொல்கிறேன். நீ என்னை புரோக்கர்னு போட்டாலும் சரி, மாமாக்காரன்னு சொன்னாலும் கூட்டி கொடுத்தவன் சொன்னாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் இன்றைக்கி நேற்று இல்லை, கடந்த 10 வருஷமாக நான் இதை தான் சந்திச்சுக்கிட்டே இருக்கேன். அதில் அந்த 6 வருஷமாக தான் புரோக்கர் மாமாங்கிற பேரை அதிகமாக எனக்காக யூஸ் பண்ணுறாங்க. இடையில வானவில் மாமா குரூப்பு தலைவேண்டாங்க. இப்போ அதுலேருந்தும் இப்போ இந்த பாருங்க சட்டை தூக்கிட்டாங்களா, சரி ரைட்டு விடுங்க பார்த்துக்கலாம். எங்கிட்டு போனாலும் எனக்கு அந்த ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் வீடியோ போட்டாலும் லைவ் போட்டாலும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, பேசாமல் இந்த பிரச்சனை ஏன் உங்களுக்கெல்லாம் இது நேற்றெல்லாம் செட்டப்பு கிளவிக்கு குண்டாசு போட்டதை நினச்சி எவ்வளோ பேர் சந்தோஷமாக குதூகலமாக கேக்கு வெட்டி கொண்டாடி இருக்கலாம். ஒரு 10,000 வாழா பட்டாசை போட்டிருக்கலாம். எதுக்காவது வழி விட்டீங்களா? தேவையில்லாமல் குடும்ப பிரச்சனையை கொண்டு வந்து கும்மி அடித்து கடைசியில் அதாவது ஒரு இது சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு கோடை சின்ன கோடை போட்டால் பெரிய கோடு மறையுமா? ஒரு கோடை பெருசாக்குறது சின்னதாக்குறதுக்கு அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டால் இதுதான் கரெக்டு. ஒரு கோடு சின்ன கோடை ஆக்குறதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு கோடை பெருசாக போட்டு விட்டோம்னா இது சின்னதாயிருமா? அதை மாதிரி குண்டாசு போட்டு போடும் அது என்னது சட்டம், போக்சோ கேஸில் இருக்கிற நம்ம செட்டப் கிழவிக்கு நேற்று இன்னொரு நம்மளுக்கு கிடைச்ச இனிப்பான செய்தி, அவன் மேலே ஒரு குண்டாசு வேற பாஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன தகவல். இதை நம்ம கொண்டாடுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதை விட ஒரு பெரிய குண்டா இந்த எஃப்ஐஆர் அப்படின்னு சொல்லி உன்னை போட்ட விஷயம் காட்டுத்தீ மாதிரி பரவி, நேற்று பார்த்தா இங்கிட்டு ஒரு லைவு, இங்கிட்டு பார்த்தா தீபா ஒரு லைவு, அங்கிட்டு பார்த்தா ரகுமான் ஒரு லைவு, இந்த பக்கம் பார்த்தா என் தங்கச்சி மெர்சிமா ஒரே அழுக, ஒரே ஆர்ப்பாட்டங்கள், இங்கிட்டு பார்த்தா சுமி உட்காந்துக்கிட்டு சாபங்கள், இங்கிட்டு பார்த்தா நைட்டு சூர்யா உட்காந்துக்கிட்டு இவ ஒரு ஆக்ரோஷமாக இவ ஒரு பக்கம் கத்திக்கிட்டு, ஆக மொத்தம் நேற்று பூராமே அமளி துமளியாக போச்சு. எல்லாமே பூரா வந்து செட்டப் கிழவியோட குண்டாசையே வந்து மறந்து போய் இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இந்த விஷயத்துக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். ஒரே வார்த்தையில் சொல்கிறது என்னென்னா, எல்லா பேருமே எஃப்ஐஆர் இது போட்டது போட்டது போட்டாச்சு, அதுவுமே நான் பெயிலபிள் செக்ஷன் அப்படின்னோடனே எனக்கு அதுலேயும் ஒரு சந்தோஷம்தான். உள்ளுக்குள்ளே வந்து எனக்கு வந்து வெளியில் வந்து நான் வந்து இவகிட்ட சரி ரைட்டு அப்படின்னு காட்டிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளே சரி ரைட்டு போட்டது போட்டது பெயிலபிள் நான் பெயிலபிளில் தான், பெயிலபிள் செக்ஷன் சாரி நான் பெயிலபிள்ன்ட்டேன், ரெண்டுமே பெயிலபிள் செக்ஷன் தானா. அதனால் வந்து நம்ம அதை பார்த்து என்னமோ அவ வந்தால் நான் பார்க்குறதுக்கு ஏபி எடுக்க கூட நான் தயார் தான். அதுக்கு முன்னாலேயே நிறையா பேர் மெர்சிமாவும் வந்துருச்சு, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, என் அண்ணன் பொண்டாட்டிக்கு நான் தான் வந்து ஏபி எடுப்பேன், நான் பார்த்துக்கிறேன், என்னையுமே அவங்கள ஜெயிலுக்கெல்லாம் நான் அனுப்ப விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு அழுது ஒரே கண்ணீர். அது பக்கம் அந்த பக்கம் பார்த்தா தீபா மன்னார்குடி பொண்ணு அது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு, ஏ டோமரு என்னையா நீ இப்படி பண்ணிவிட்ட அப்படி பண்ணிவிட்ட அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரே பஞ்சாயத்து. ஆக நான் வந்து சொன்னேன், அம்மா இதில் என் தலையை உருட்டாதீங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நானும் சரி எவ்வளவோ விஷயத்தில் சரி ஒரே நாளில் எப்படி சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் நினச்சேன், ஆனால் போட்டாங்க. காவல்துறை ரொம்ப துரிதமாக இருக்காங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மற்ற கேஸுக்கு கூட கொஞ்சம் லேட் ஆகும். என்னுடைய துரதிருஷ்டமோ என்னமோ இந்த விஷயத்தில் துரிதமாக நடவடிக்கை எடுத்துட்டாங்க.
என் பொண்டாட்டியை வந்து இவ்வளோ தூரம் நான் கண்ணீரோட பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. என் பொண்டாட்டிக்கு நான் போன போட்டேன். எதை என் பொண்டாட்டி உட்காந்துக்கிட்டு என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னா இவ வேற வந்து இப்போ கட்டி ஏறுவான். வெளியே போயிட்டா. போய் மோட்ரு எலக்ட்ரீஷியனை கூப்பிட்றதுக்காக போயிருக்கா. தெளிவாயிட்டா. போய் எலக்ட்ரீஷியனை கூட்டிகிட்டு வந்து அதை கரண்ட் இல்லை இந்த வீட்டுக்குள்ளே பாருங்கள், எட்டி பாருங்கள், இருட்டு கரு கும்முன்னு கிடக்க. அதனால் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதனால் எல்லா பேருமே என்னைய தான் திட்டினாங்க. நைட்டு வந்து என்ன அப்படி உன் பொண்டாட்டிக்கே நீ வந்து துரோகம் பண்ணுற, உன் பொண்டாட்டி உன் இதே தானே அவளும் வந்தா, இவன் கூத்தியாவும் அங்கே வந்து கதவு போட்டு ஆட்டி பூட்டை உடச்சி எங்கடா பொட்டப்பையா அந்த பொட்டப்பையா எங்கன்னு சொல்லிலாம் கேட்டாலே, நீ பாண்டிச்சேரிக்கு உன் மகனோட கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது அப்போ மாத்திரம் வராத ரோசம் இப்போ எதுக்கு வந்துச்சு அப்படி சொல்லிலாம் என்னை நீங்கள் எல்லா பேரும் நேற்று கழுவி கழுவி ஊற்றுனீங்க. இது வந்து என் கையில் ஒன்றுமே கிடையாது. ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அவன் என்ன நடத்துன்னு நினைக்கிறானோ எல்லாமே விதிப்படி தான் நடக்குது. இதில் நான் சொல்லியோ சூர்யா சொல்லியோ சுமி அழுதோ இல்லை அந்த மூக்குப்பொடி வந்து அடங்கி போகியோ எதுவும் நடக்க போகிறது இல்லைன்னு தெரியுது. எல்லாமே ஆளாளுக்கு ஒவ்வொரு திசையில் ஒவ்வொரு பக்கம் என்னையே தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த பிரச்சனையில் நான் தான் போய் கரண்ட் கம்பத்தில் போய் கையை வைக்கணும்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லை. ஏன்னா நேற்றே தொங்க போகிறேன்டா, நான் வேணால் தொங்கிரவான்னு கேட்டதுக்கே போய் தொங்கு தொங்கு தொங்குன்னு சொல்லி 100 கமெண்ட் போட்டானுங்க. இப்போவே தொங்கு லைவ்லேயே தொங்கி காட்டுன்ட்டாங்க. அந்த அளவுக்கு என் மேலே குலகாண்டில் இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது நான் இப்போ ஒரு 2 நாளைக்கு நான் பேசுறது எதுவுமே வந்து எவனும் கேட்க போகிறதில்ல. எவனும் நான் சொன்ன பேச்சை கேட்க போகிறதில்ல, எடுபடாது. என்னைய போட்டு தான் கழுவி ஊற்றுவானுங்க. என்னாச்சு என்ன இருந்தாலும் நீ பண்ணதான் தப்பும்பானுங்க. இந்த பாத்தியா ஆண்டவனா உங்களுக்கு பரிசு கொடுத்துட்டானா அப்படிம்பாங்க, காடு கிஃப்ட்டும்பாங்க. இப்போ அடுத்து இந்த இப்போ இவ கரண்ட் சாக்கடிச்சான்னு சொல்லி இவளே சொல்ல வேணான்னு சொல்லாளா என்னன்னு தெரில. ஆனால் நான் உட்காந்து வீடியோவில் பேசிட்டேன். ஏன்னா இப்போ சொல்லு லைவ் முடிச்சு இந்த வீடியோ முடிஞ்ச உடனே வருவா, யாரை கேட்டு நான் கரண்ட்டில் அடிபட்டதை நீ சொன்னேன்னு சொல்லி கூட சொல்லுவான். பேசாமல் இருக்க மாட்டியா மூடிக்கிட்டு? எது நடந்தாலும் வந்து உடனே பப்ளிக்கில் சொல்லிடுவியா? நான் எவ்வளோ மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கெத்த, என்னைய போய் கரண்ட் அடிச்சிருச்சுன்னு சொல்லி எதுக்குடா சொன்னேன் அப்படின்னு சொல்லி இப்போ கட்டி ஏறுவான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், யார் பாவத்திலையும் யார் சாபத்திலையும் யாரும் உழுக வேணாம். அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க போனாலே வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நம்ம வாழ போகிறது ஒரு வாழ்க்கை. இதில் வந்து நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அவ என்னைய திட்டிட்டா இவ என்னைய திட்டிட்டா அப்படின்னு சொல்லி அவளை நீங்கள் திட்டுறதும் பதிலுக்கு அவள் உங்களை திட்டுறதும் இதில் குறுப்பு சேர்ந்துடுறாளுங்க. சேர்ந்து சேர்ந்து வந்துக்கிட்டு இவ ஒருத்தியே தான் ஏன் டார்கெட் பண்ணுறாங்க. இவளை டார்கெட் பண்ணாலே அது என்னைய டார்கெட் பண்ண மாதிரி தான். இவளுக்கு ஒரு பிரச்சனைனா இவ சும்மா இருக்க மாட்டேங்கிறா, விடிய விடிய தூங்க மாட்டேங்கிறா, யாருக்காவது போனை போடுறா, நைட்டு பூரா உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு ஃபோனில் வந்து பேசிக்கிட்டே கிடக்குறா. என் தூக்கம் நிம்மதி எல்லாம் கெட்டு போய் நான் தான் சிகரெட்டு பாக்கெட்டு 3 பாக்கெட்டு 4 பாக்கெட்டுன்னு குடிச்சு இனி அடுத்து என்ன வராத நோய் கேன்சர் ஒன்று தான், அதுவும் வந்துடும் போல். அதை தவிர அந்த டிபி வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, பிபி ப்ரெஷர் வந்துருச்சு, இன்னும் உடம்பெல்லாம் வந்து அப்படியே நோவுது.
எல்லாமே ஆகுது. ஆக வந்து நான் தான் அப்போ ரொம்ப டென்ஷன்லையும் இதுலையும் இருக்கேன். இவங்க பஞ்சாயத்தில் நான் போய் சேர்ந்தாதான் இதுக்கு ஒரு முடிவாகும் போல். அது வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் அடங்காது, அடங்கவும் மாட்டாளுக. பூராமே அடங்கா பிடாரிகள் கும்பல் சேர்ந்துருக்காளுக. இவளுக கிட்ட நான் ஒருத்தன் சிக்கி ஒரு ஆம்பளைங்கிற ஒரு பேருக்கு நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு பேசாமல் என்ன முடிவு எடுக்க போகிறேன்னு எனக்கு தெரியலை. பார்ப்போம், போகிறது போகட்டும். இப்போ போய் இதெல்லாம் பார்த்து என்னங்கிறத ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றேன். எனக்கும் ஒன்றும் இதில் வந்து இது கிடையாது. இனி சுமியவும் சேர விட மாட்டாங்களே, அது வேற நேற்றே அங்கே கொளுத்தி போட்டாங்க. இனிமே வந்து டோமரை வந்து நீ வீட்டுக்குள்ளே சேர்த்த அவ்வளவுதான், உன்னை நாங்கள் காப்பாற்றுறோம், டோமரை இதோட கலட்டி விடுன்ட்டாங்க. இனி எனக்கு அந்த வீட்லேயும் இடம் இல்லை. நாளைக்கு இவ ஏதாவது என்னைய பிடிச்சி, ஏற்கனவே ஒன்று தான் இருக்குது, அதையும் பிடிச்சி ஏதாவது நோண்டி விட்டான்னா எனக்கு போகிறதுக்கு திக்கும் கிடையாது, திசையும் கிடையாது. ஆக மொத்தத்தில் என்னை ஒரு அடிமையாக மாற்றிட்டீங்க. இந்த வீட்டுக்கு நான் இனிமேல் தான் சேவகன். ஏதாவது நான் எதிர்த்தும் பேச முடியாது. பேசுனா திருப்பி பேக்கை தூக்கிட்டு போகிறதுக்கும் எனக்கு ஒரு இடமும் இல்லை. பொம்பளைய தான் வந்து மருமகளுக்கும் மாமியாருக்கும் சண்டைன்னா அம்மா வீட்டுக்கு போவாங்க. எனக்கு இங்கே இவ கூட சண்டை போட்டால் அம்மா வீட்டுக்கு போனால் அம்மாவும் இல்லை. நான் எனக்கு ஆதரவாக இருக்கிறது என் தங்கச்சி பிள்ளைய தான். உங்கள் ஆதரவில் தான் என் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மூச்சு சுவாசம் இருக்குது. இதையும் தாண்டி என்ன இனிமேல் நடக்க போகுதோ, என்னென்ன கொடுமைக்கெல்லாம் நான் ஆளாக போகிறேனோ, விதி விட்ட வழி பார்க்கலாம். பாய்.